போட்டு விநாயகர் சதுர்த்தி நமக்கு நோம்பி போட்டு எவ்வளோ பக்தியாக இருக்கிறோம்.
ஆ ஆ நோம்பி போட்டு பக்தியா இருக்கிறீங்க.
வணங்குறேன்னா என்ன போய் வணங்குற?
வணக்கிறதுன்னா கறி வணக்கிறது இல்ல, வாங்கன்னு மரியாதை பண்றது, கும்பிடு போடுறது.
எப்படி?
வாங்க சார் வணக்கம்.
ஓ, கொம்பெடு போடுவேன்
கொம்பீடு இல்லையா கும்பிடு.
அப்படின்னா
வணக்கம்.
வணக்கம் பண்றது பைத்தியக்காரன்.
ஆமா. ஏன்னா
இப்போ வருஷம் என்ன நடக்குது?
2025.
2025.
ஆ எப்படி மாறுது?
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது. மனசம் பண்ற வேலையா இப்போ மிஷின் பண்ணுது.
மிஷின் பண்ணுதா? ஏன் அநியாயமா பேசுற?
ஆமா ஆமாப்பா.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது?
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை சொன்னீங்க. இந்த வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு, ரோட்டு வேலைக்கு என்ன மிஷினு? எப்படி மாறுது?
வீட்டு வேலை எப்படி?
எப்படி?
வீடு சுத்தம் பண்றது மிஷினு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது மிஷினு, குழம்புக்கு மிளகா சாதம் ஆட்டுறது, இட்லிக்கு அரிசி மாவு ஆட்டுறது, அப்புறம் அடுப்பெரிய விடுறது, தண்ணி காய வைக்கிறது, அப்புறம் துணி துவைக்கிறது, இதெல்லாம் மிஷின் வந்துச்சு.
சரிண்ணா. ஆ ஸ்ப்ரே கன்னு, மிக்சி, கிரைண்டரு, ஆ கேஸு, வாட்டர் ஹீட்ரு, வாஷிங் மிஷினு. அண்ணா வீட்டு வேலைக்கு இந்த மிஷின் வந்துருச்சு. காட்டு வேலைக்கு என்ன மிஷினு? அப்படிதான் நீ பாரு, மைக் இருக்குது பாரு.
இதுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சுங்க. காட்டு வேலை, உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கே சேர்த்துறது.
காட்டு வேலை ஓட்டுறது, விதைக்கிறது. ஆமா, அங்க போய் நின்னா வேலை முடிஞ்சு போயிடும். ஆனா இந்த வீட்டு வேலை காட்டு வேலை சொன்னீங்க, அது கூட ஏத்துக்கலாம்.
ஆ ஆ
இந்த ரோட்டு வேலை சொன்னீங்களே, ரோடு போட்டோம்னா 10-20 பேர் வேணும்.
ஆ அது அது முதல்ல.
அப்படி இருந்தா தான் ரோடு போட முடியும். இப்ப எப்படி?
இப்போ அப்படி இல்லை.
ஆ ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டி நாலா இருந்தா போதுமா ரோடு போட்டுருவியா?
ரெண்டு வண்டி நாலு ஆள் இருந்தால் போதும். ஆ ஆ அந்த வண்டி என்ன அந்த பொக்கலை வண்டியா?
அந்த வண்டி பேர் என்னண்ணா?
சொக்கலிங்க.
சொக்கலிங்க வீட்டுக்கு படுத்து பாரு. ஜேசிபி.
ஆ ஆ பூக்குளி வண்டி.
அண்ணா ஜேசிபி,
ஆ ஏபிசி ஏபிசி அந்த வண்டி வந்து ஏதோ ஒரு பி வந்துருச்சு.
ஜேசிபியா?
அதே மண்ணு பறிக்குது, அந்த வேற பக்கம் கொட்டுது, அதே நிறைய விடுது.
அந்த பக்கம் கொட்டுது. ஆ நேரம் விடுது.
அந்த ஒரு வண்டி அத்தனை வேலை பண்ணுது.
இன்னொரு வண்டி என்ன வண்டி?
இன்னொரு வண்டி என்ன?
இரும்பு டயர்,
புல்டோசரு, இரும்பு டயரு, ஜல்லு மிதிக்கிறது.
ரோலர்.
ஆ ஓலர்
ரோலருங்கிற ஓலருங்கிற.
ரோட்ல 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 ஓலர்.
ஏன் வீட்டுல இடம் இல்லையா? ரோட்ல அந்த வேலை
வாங்க வாங்க.
என்னக்கா ராவடி பண்ணிட்டு ரவுஸ் பண்றீங்க?
அவசரம் இல்லைங்க. அவன் வண்டியெல்லாம் சொல்றேன், அவன் வணக்கம் மட்டும் தான் அவனுக்கு தெரியல. தாயே, அறிவு இருக்குதா?
ஆமா தாயே.
புத்தி இருக்குதா? வந்து சோர்த்திங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீ?
ஓ யார் ஏன் திட்டிட்டு இருக்கிற?
அவளை சொல்றேன்ப்பா, வணக்கம் பண்றது தெரியல அவன். தாயே.
எப்படியாப்பட்ட காய்கறி பிரியாணி, மிக்சரு, ஊறுகாய், என்னன்னா குறை?
ஆ என்னண்ணா அரைச்சா செவிடி திரும்பி அவன்.
வாத்தியாரே நீ அடிக்கிறது போற.
வாத்தியார் உன்னதானே சொன்னேன்.
என்னையா?
ஆ.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம்.
வணக்கம்.
நீங்க யாருண்ணா?
நான் தான் கோமாளி. நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாங்க. உலகமெங்கும் இன்ஸ்டாகிராமு, யூடியூப் புகழ் என்பதற்காக மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நகைச்சுவையாகிய சிவராஜ் கோமாளி எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ. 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 எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா.
இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை.
ஆமாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.
ஆ.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, நீர்வளம், நிலவளம், ஜலவளம் என்று சொல்லக்கூடிய ஈர்த்தாத புண்ணிய பூமி தருமபுரி மாநகராட்சி என்று சொல்லக்கூடிய மதிக்கொன் பாளையம்.
ஆ. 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 ஆ.
இந்த புண்ணியவிலே வந்து வரக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய உள்ளே சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
ஆ. ஆ.
ஆ.
இந்த நாடகம் வச்சிருக்காங்க.
ஆமா.
இந்த நாடகம் சித்தி புத்தி விநாயகர் கல்யாணம்.
இன்னைக்கு அட, விநாயகர் கல்யாணமா?
ஆமாங்க.
பாருப்பா.
இது வரைக்கும் யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க.
ஆஹா.
விநாயகர் வந்து பிரம்மச்சாரி, அவர் தானே முதல்ல வந்து கும்பிடுறான்.
ஆ. ஆமா.
அப்படி இருக்கும்போது விநாயகருக்கு எப்படி கல்யாணம் ஆகுது என்பதற்காக எல்லாம் ஒரு சந்தேகமா இருக்கலாம்.
ஆ. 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 ஆஹா.
சித்தி புத்தி விநாயகர் என்று சொல்லக்கூடிய இந்த நாடகத்திலே முதல் முதலாக சக்தி லோகம் பிரம்மலோகம் என்று சொல்லக்கூடிய அந்த லோகத்தை ஆண்டு வரக்கூடிய பிரம்மா சபைக்கு வருகின்றான்.
ஆ. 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 ஓஹோ.
அவர் வந்தார்னா நாடகம் தொடக்கமாகும் சார்.
ஆ. பிரம்மா வராரு.
ஆமாங்க.
வர சொல்லுங்க.
போயிட்டு வரீங்களா?
ஆ.